கிருஷ்ணகிரி அருகே இருசக்கர வாகனத்தின் மீது தனியார் தொழிற்சாலை பேருந்து மோதியதில் இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே பலியானதால் அவர்களின் உறவினர்கள் விபத்து ஏற்படுத்திய பேருந்து கண்ணாடியை அடித்து நொறுக்கினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலக்குரி கிராமத்தைச் சேர்ந்த சசி மற்றும் நவீன் ஆகிய இரண்டு இளைஞர்களும் இருசக்கர வாகனத்தில் நள்ளிரவு 11 மணி அளவில் கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை சாலையில் சோக்காடி கூட்ரோடு அருகே சென்று கொண்டிருந்தனர். அப்பொழுது எதிரே வந்த TATA ELECTRONICS தொழிற்சாலை பேருந்து அவர்கள் மீது மோதியது. இந்த விபத்தில் சசி மற்றும் நவீன் ஆகிய இருவரும் சம்பவ இடத்திலேயே பலியானார்கள். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து வந்த இறந்தவர்களின் உறவினர்கள் ஆத்திரத்தில் பேருந்து கண்ணாடியை அடித்து நொறுக்கினர். இதனால் அந்த பகுதியே பரபரப்பாக காணப்பட்டது. இதையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கிருஷ்ணகிரி TALUK போலீசார் இறந்தவர்களின் உடலை கைப்பற்றி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.